நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரை இல்லாத குவாலிஃபயர் மேட்ச் என்று தாங்க சொல்லணும். நேற்றைய போட்டியில் நடப்பாண்டு ipl ல qualifier டூவில் பஞ்சாப் அண்ட் எம்ஐ வந்துட்டு ஃபைட் பண்ணாங்க. உலகம் பார்த்திடாத ஒரு ரிசல்ட் வந்துட்டு ஏற்பட்டது என்று சொல்லாங்க. செம்ம மூமெண்ட்டு, த்ரில்லிங் மூமெண்ட் தான் ஏற்பட்டது என்று சொல்லாங்க. இரு ஃபேன்ஸுக்கும் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் கல்லா கட்டிடுச்சு என்று சொல்லலாம். அந்த லெவலில் ஃபயர் மூடாக இருந்ததுங்க. பதினேழு வருட ipl ல qualifier two இந்த மாதிரி அமைஞ்சதில் சப்பு சப்புன்னு முடிஞ்சிருங்க. எப்படி எலிமினேட்டர் ரவுண்டில் முடிச்சாங்களோ அந்த மாதிரி தான் முடியும். ஆனால் இந்த மேட்ச் வந்துட்டு தலைகீழாக வேற லெவல் ஜார்னரில் வந்துட்டு கம்ப்ளீட் ஆயிருக்கு என்று சொல்லலாம். மேலும் வெவ்வேறு மூணு டீமை தலைமை தாங்கி ஒரு தலைவனாக, அதாவது மூணு டீமை வந்துட்டு ஃபைனல் கொண்டு போயிருக்காருங்க நம்ம shreyas Iyer. மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்காரு. கேகேஆர் டீமில் கேப்டனாக இருந்தார். கேப் கேகேஆர் வந்துட்டு ipl ட்ராஃபி வின் பண்ணுச்சு. அண்டு டிசி டீமில் கேப்டன் பண்ணார், ஃபைனலுக்கு கொண்டு போனார். ஆனால் வின் பண்ண முடியலை. பட் இப்போ பஞ்சாபுக்கு வந்து வெறும் கேப்டனாக மட்டும் இல்லாமல் ஒரு ஃபயர் நாக் பண்ணி எண்பத்தி ஏழு ரன் முக்கியமான நேரத்தில் அடித்து மிகப்பெரிய யானையை வந்துட்டு காலி பண்ணியிருக்காரு என்று சொல்லாங்க நம்ம shreyas Iyer. இதுவரை மும்பை பிளே ஆஃபில் வந்துட்டு ஃபைனல் போகா போகாமல் வெளியே வந்தது இல்லைங்க. ஆனால் முதன் முறையாக அவங்கள நாக் அவுட் பண்ணியிருக்காங்க. மேலும் இதுவரை இரநூறு ரன் அடித்து தோத்ததே கிடையாது எம்ஐ. ஆனால் முதன் முறையாக வந்துட்டு நேற்றைய மேட்சில் தோத்துருக்காங்க. அண்டர் ப்ரெஷரே தெரியாமல் விளையாண்டாருங்க shreyas Iyer. அதுவும் ஒரு கேப்டனுக்கு தான் மிகப்பெரிய அண்டர் ப்ரெஷர் ஏற்படும், மிகப்பெரிய qualifier two. ஏன்னா இந்த மேட்ச் வின் பண்ணால் தான் நம்ம ஃபைனல் போக முடியும். ஆனால் எதுவுமே அழட்டிக்காம கன்னத்தில் ஒரு அற விட்டான் பாரியா, அந்த மாதிரி அரைஞ்சார் என்று சொல்லாங்க எம்ஐ சிக்ஸர் மூலம், பவுண்டரி மூலம். ஓகே, இந்த மேட்ச் ஹைலைட்ஸ் வந்துட்டு நம்ம ஷார்ட்டாக பார்த்துடலாம். ஹர்திக் பாண்டியா முக்கியமான முடிவு எடுத்துட்டாரு. எம்ஐ முதல் பேட் பண்ணாங்க. அகமதாபாத் சிட்டியில் நீண்ட பிரேக் பிறகு தான் மேட்ச் நடந்ததுங்க. பத்து மணிக்கு தான் மேட்சே ஆரம்பிச்சாங்க. காரணம் என்னன்னா ரெயின் குறுக்கிட்டது, மழை குறுக்கிட்டது. ஓகே, வந்தவுடனே சிக்ஸர் மலை பவுண்டரி மலை வந்துட்டு கொளுத்திட்டாங்க. ஜானி பிராட்சன் முப்பத்தெட்டு, திலக் வர்மா நாற்பத்தி நாலு, சூரியகுமார் யாதவ் நாற்பத்தி நாலு. ஆல் பேட்ஸ்மேன் ஆல் ஓவரில் பார்த்தீங்கன்னா கேம் ஓவர் பண்ணாங்க பஞ்சாப் பவுலர்ஸை. இரநூத்தி மூணு அங்கேயே தெரிஞ்சு போச்சு. மும்பை இந்தியன்ஸ் தான் வின் பண்ணுவாங்கன்னு கால் மேலே காலை போட்டு எம்ஐ ஃபேன்ஸ் அனைவருமே அப்படி காலரை தூக்கி விட்டு பார்த்தாங்க. ஆனால் நடந்தது வேறங்க. ஆரம்பத்தில் அந்த மாதிரி தான் அவங்க பக்கம் தான் வெற்றி போச்சு. பவர் பிளேயில் தடுமாறினாங்க. பிரியான் சாரியா இருபது, சிம்ரன் ஆறு. அதுக்கப்புறம் ஜோஸ் இங்கிலீஷ் வந்து ஒரு ஸ்டார்ட் கொடுத்தாரு. ரெண்டு சிக்ஸர், அஞ்சு பவுண்டரி, முப்பத்தெட்டு. அண்டு shreyas Iyer பிடிச்சிட்டாருங்க. இந்த மேட்சை வின் பண்ணாமல் போகக்கூடாதா. அதாவது தோனி ஒரு மேட்சை வின் பண்ண நினச்சா வின் பண்ணிடுவாராமா. அப்போ அந்த ஏஜில் விண்டேஜ் தோனி அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தாருங்க. எட்டு சிக்ஸருங்க மனுஷன். எட்டு பந்துலேயே மேட்சை மாற்றிட்டாரு. எட்டாயிரம் நாற்பத்தெட்டு சோழியை முடிச்சிட்டாருன்னு வைங்களேன். அண்ட் அஞ்சு பவுண்டரி நாற்பத்தொரு பந்தில் எண்பத்தி ஏழு வதாரா வதம் செஞ்சுட்டாரு. அண்டு ஈஸியாக ஈஸியாக வந்துட்டு பத்தொம்போது ஓவரில் வந்துட்டு சேஸ் பண்ணி எம்ஏ வந்துட்டு வெளியே தள்ளியிருக்காங்க. அவங்க பிளே ஆஃப்குள்ளே வந்தோடனே அவங்களுக்கு தான் கப்பை எழுதி வச்சிடறேன்னு எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. ஏன் விராட் கோலியா அவ்வளோதான் சோழி முடிஞ்சு ப்ரோ அப்படின்னு தான் சொல்லியிருந்தாரு. ஆனால் எம்ஏ வெளியே தள்ளினது பஞ்சாப் எந்த அளவுக்கு செலிப்ரேட் பண்ணாங்களோ அதுக்கு மேலே ஆர்சிபி வந்துட்டு வேற லெவலில் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. பட் இந்த மேட்ச் கம்ப்ளீட் ஆன பிறகு யுவராஜ் சிங்க்கு அப்புறம் பஞ்சாப் டீமை ஒரு பதினஞ்சு வருடத்துக்கு அப்புறம் ஃபைனல் எடுத்து கொண்டு போயிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. shreyas Iyer. ஹர்திக் பாண்டியா என்ன சொல்லியிருக்காருன்னா, மூணு மூணு வருடம் வந்துட்டு மும்பைக்கு கேப்டன் பண்ணிட்டேன், ஆனால் பிசிறு தட்டுது, வேறு கேப்டன் இனிமேல் கேப்டன்சி பண்ணட்டும். இவ்வளோ பெரிய பிரான்சஸி ஐந்து முறை ipl ட்ராஃபி வின் பண்ணியிருக்காங்க, பட் ஆறாவது முறை என்னோட தலைமையில் வின் பண்ணி கொடுத்துடணும், அதுதான் என்னோட ஒரு மிகப்பெரிய இலக்காக இருந்தது. அந்த இலக்கு வந்துட்டு தவறிவிட்டது. பட் பும்ராவது சூரியகுமார் யாதவாவது இனி அடுத்து வர்ற சீசன் வந்துட்டு இந்த டீமை வழி நடத்தணும். ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய டீம், இந்த சூழலில் வந்துட்டு தோத்தது என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. மேலும் அதாவது shreyas Iyer பிரதானமான இன்னிங்ஸ் பண்ணிட்டாரு. உண்மையிலேயே ஃபியூச்சர் இந்திய கேப்டனாக அவர் தான் இருக்கணும் என்று டி டுவெண்ட்டி ஃபார்மெட்லையும் சரி அண்ட் ஓடிஐ ஃபார்மெட்லையும் சரி ஒரு சிறந்த கேப்டன். ஆழ்ந்த காலத்தில் வந்துட்டு அவரோட கேப்டன்சியை ரசித்தேன் என்றும், அதாவது எம்எஸ் தோனி மாதிரி இருந்தது, பழைய விண்டேஜ் தோனி மாதிரி இருந்தது என்றும் மிகப்பெரிய லெவலில் பாராட்டியிருக்காரு. அவருக்கு வந்துட்டு மிகப்பெரிய சல்யூட் பண்ணிட்டு தாங்க இந்த போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன்லேருந்து கிளம்பியிருக்காரு. உண்மையிலேயே ஹர்திக் பாண்டியா ஒரு மிகப்பெரிய ஜென்டில்மேன் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் சொன்னது கரெக்ட் தானா? shreyas Iyer ஒரு இன்டெலிஜென்ட் பிரதான பிரதானமான கேப்டனா, ஃபியூச்சரில் இவரை இந்திய டீம் கேப்டனா ஆக்குனா அவரால் வந்துட்டு மிகப்பெரிய வேர்ல்டு கப்லாம் நம்மளால் வின் பண்ண முடியுமா? கருத்தை பதிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேன் நண்பர்களே.